ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஹேவிளம்பி ஆண்டு சித்திரை திருவாதிரையில் ராமானுசரின் ஆயிரமாவது ஆண்டு திருநக்ஷத்திரத்தை முன்னிட்டு வெளியிடப்பட்ட எத்திராசன் வாழி எத்திராசன் வாழி எனும் நூலில் பல மகா வித்வான்களால் ராமானுஜரின் வைபவம் மற்றும் அவரை பற்றின ஸ்தோத்திரங்களுக்கு அருளப்பட்ட விளக்க உரைகளையும் அனைவரும் அறிந்து கொள்ளும்படி Yenthai Ramanujamuni Kainkarya Sabha சார்பாக அடியார் குழாங்களுக்கு அர்ப்பணிக்கிறோம். ஸ்ருத பிரகாசிகாச்சாரியர் அருளிச் செய்த ப்ரார்த்தநா பஞ்சகம். ஸ்ரீ உ.வே. புத்தூர் வக்கீல் ஸ்ரீவைஷ்ணவ சுதர்சனம் ஆசிரியர் கிருஷ்ணசுவாமி ஐயங்கார் இயற்றிய உரையுடன். ப்ரார்த்தநா பஞ்சகம் Slokam நான்கு. யதாபராதானஸ்யுர்மே பக்தேஷு பகவத்யபி ததா லக்ஷ்மணயோகீந்திர யாவத்தேகம் பிரவர்த்தய. ஸ்ரீ ராமானுஜ முனிவரே, அடியேற்கு பாகவத அபச்சாரமோ பகவத் அபச்சாரமோ இந்த சரீரம் உள்ளவரை விளையாதபடி நடத்துவீராக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா. ராமானுஜா என்று நாளும் சொல்லேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழிகொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்லேனே.